தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் தலைமையில் ராயப்பேட்டையில் வந்து பார்த்தீங்கன்னா இப்தார் நோன்பு திறப்பு விழா மிக விமர்சையாக நடந்ததே சொல்லலாம். ரொம்ப கோலாகலமாக நடந்தது. தொண்டர்கள்லாம் வந்து உற்சாகமாகவே விஜயை வரவேற்று சென்றாங்க. அந்த அளவில் இந்த விழா வந்து களை கட்டிருக்குன்னே சொல்லலாம். வெள்ளை சட்டை வெள்ளை வேட்டி கட்டி தலையை தொப்பி அணிந்து இந்த விழாவில் வந்து விஜய் வந்து பங்கேற்றார். ரொம்ப எளிமையாகவே இந்த விழா நடந்ததே சொல்லலாம். தரையில் அமர்ந்தால் எல்லாருமே வந்து தொழுகை நடத்தினாங்க. விஜயும் வந்து ஒரு நாள் நோன்பு இருந்து இந்த விழாவில் பங்கேற்றது சிறப்புக்குரியதாக வந்து பார்க்கப்படுச்சு. கட்டுக்கடங்காத கூட்டத்திற்கு மத்தியிலும் வந்து மிக எளிமையாக விஜய் கலந்துக்கிட்டு ஒரு சில வார்த்தைகள் மட்டும் பேசிவிட்டு அங்கிருந்து நகர்ந்து சென்றார். கட்டுக்கடங்காத கூட்டம் சாலையின் இரு மறையிலும் இருந்து அவருக்கு உற்சாக வரவேற்பு கொடுத்தது. தமிழகம் முழுவதிலும் இருந்து பார்த்தீங்கன்னா 2000க்கும் மேற்பட்டவர்கள் இந்த விழாவில் வந்து பங்கேற்றாங்க. அதில் உள்ள இஸ்லாமிய அமைப்புகள் சார்பிலும் வந்து பங்கேற்றாங்க. பங்கேற்றவர்கள் எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா மட்டன் பிரியாணி, மப்பு கஞ்சி மற்றும் பேரிச்சம்பழம் மற்றும் இப்தார் நோன்புக்கு தேவையான அனைத்து பொருட்களும் அதில் இடம்பெற்றது. இந்த விழாவில் வந்து விஜய் மகிழ்ச்சியாக காணப்பட்டார். முடிந்து விஜய் சொல்லும்போது திறந்த வெளியில் வந்து கையை அசைத்துக்கிட்டே சென்றார். தொண்டர்களுக்கு வந்து உற்சாகத்தை அளிக்கும் வகையில் இருந்தது. தொடர்ந்து அரசியல் பேசுவோம். நான் உங்கள் பேனாக்காரன். நன்றி. மகிழ்ச்சி. மகிழ்ச்சி.